கிருஷ்ணருக்கு எட்டு மனைவிகள் இருப்பதாக சொல்லப்படும் கதை எல்லாருக்குமே தெரியும். இதனால அவரை அஷ்டபாரியா அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. ஆனா கிருஷ்ணருக்கு தன்னோட எட்டு மனைவிகளோட சேர்த்து மொத்தம் பதினாறாயிரத்து நூற்றி எட்டு மனைவிகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. அப்போ மிகுதி இருக்க பதினாறாயிரத்து நூறு மனைவிகள் எப்படி வந்தாங்க? கிருஷ்ணருக்கு எட்டு மனைவிகள் இருந்தாங்க. இதனால இவர் அஷ்டபாரியா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாரு. பாகவத புராணத்தின்படி ருக்மணி, சத்யபாமா, ஜாம்பவதி, காளிந்தி, மித்ரவிந்தா, நாக்னஜிதி, பத்ரா மற்றும் லக்ஷ்மணா அப்படின்ற எட்டு மனைவிகளை கிருஷ்ணர் கொண்டிருந்தாரு. இவர் அற்புதங்களோட பிறப்பிடம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அசுரவேந்தன் நரகாசுரன் பூமி தாயோட மகனாக கருதப்படுறாரு. இதனால பௌமாசுரன் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படுறாரு. நரகாசுரன் தான் தன்னுடைய தாயால மட்டும்தான் கொல்லப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு வரத்தை பெற்றிருந்தாரு. இதனால அவர் மூன்று உலகங்களையும் வென்று பூமியில தோற்கடிக்கப்பட்ட நாடுகளோட பதினாறாயிரத்து நூறு இளவரசிகளை அவர் கைப்பற்றி இளவரசிகளை வந்து மலையில சிறை வைத்தாரு. இந்திரனோட தாயான அதிதியோட காதணிகளை திருடினாரு. பாதாள உலகத்துல நீரோட கடவுளான வருணனோட ஏகாதிபத்திய குடையை கைப்பற்றினாரு. இதனால இந்த நரகாசுரனோட போரிட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அதிதியோட காதணிகளை மீட்டெடுக்கவும் அரக்கனோட கொடுங்கோன்மையில இருந்து உலகத்தை விடுவிக்கவும் இந்திரன் கிருஷ்ணர்கிட்ட கெஞ்சினாரு. இந்திரனோட வேண்டுகோளை ஏற்று கிருஷ்ணர் தன்னுடைய மனைவி சத்யபாமாவோட சேர்ந்து நரகாசுரனோட தலைநகரை அவருடைய வாகனமான கருடன் மீது தாக்கி அசுரர்களுக்கு எதிராக கடுமையான போர்ல ஈடுபட்டாரு. அந்த போர்ல நரகாசுரன் கொல்லப்பட்டான். தன்னுடைய தாயால மட்டுமே கொல்லப்பட வேண்டும் அப்படின்ற வரம் பெற்றிருந்தமையால பூமி தாயோட அவதாரமான சத்யபாமாவால நரகாசுரன் கொல்லப்பட்டார். நரகாசுரனை கொன்றதற்கு பிறகு நரகாசுரனால் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த பதினாறாயிரத்து நூறு பெண்களை கிருஷ்ணர் விடுவித்தாரு. கிருஷ்ணர் அவர்களை தங்களுடைய வீடுகளுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்ன போது அவங்க போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறுத்துட்டாங்க. இன்னொருத்தரால அழைத்து செல்லப்பட்டவங்களை அந்த கால சமுதாயம் திரும்ப பெறாது அப்படின்றத அவங்க உணர்ந்திருந்தாங்க. இதனால எங்குமே போக முடியாம தவிச்சாங்க. அந்த பதினாறாயிரத்து நூறு பெண்களும் திருமணமான பெண்களோட அந்தஸ்தை பெற்றால் மட்டும்தான் மீண்டும் சமுதாயத்துல மரியாதையோட வாழ முடியும் அப்படின்னு சொல்லி நினைச்ச கிருஷ்ணர் பல உருவங்களாக பிரிஞ்சு அவர்கள் அனைவரையும் ஒரே நாள்ல ஒரே நேரத்துல திருமணம் செய்து கொண்டாரு. கிருஷ்ணர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வண்ணமயமான பூக்கள் நிறைந்த பெரிய தோட்டங்களை கொண்ட அரண்மனையை கட்டி கொடுத்தாரு. அவர்கள் ஒவ்வொருத்தரோடையும் வாழ்றது சாத்தியமில்லை. அதனால அவர் பதினாறாயிரத்து நூறு வடிவங்களை உருவாக்கினாரு. தன்னோட எட்டு மனைவிகளை போலவே அந்த பதினாறாயிரத்து நூறு மனைவிகளையும் கிருஷ்ணர் நடத்தினாரு. இதனால தான் கிருஷ்ணருக்கு பதினாறாயிரத்து நூற்றி எட்டு மனைவிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.